மகாலட்சுமி ஆட்டம் உங்க அம்மா இந்த வீட்டுக்கு வந்தா. அவ வந்த நேரம் தியாகு தொட்டதெல்லாம் பொன்னாச்சு. நீ பிறந்த இந்த ஊரே சந்தோஷமாச்சு. ஆனா விதி எல்லாத்தையும் புரட்டி தலைகீழா போட்டுடுச்சு. நான் ஒருத்தி எப்பவோ நடந்ததெல்லாம் சொல்லி உன் மனசு வேதனைப்படுத்திட்டு இருக்கேன். ஆ ஆமா பத்மா, நீ பட்டணத்துல வளர்ந்தவளாச்சே, நிறைய படிச்சிருப்ப. என்ன படிச்சிருக்க?
அது பிஎஸ்சி கம்ப்யூட்டர் சயின்ஸ் படிச்சிருக்கா. ஏகப்பட்ட பணம் செலவாச்சு, இருந்தாலும் பொண்ணை படிக்க வைக்காம இருக்கக்கூடாதோன்னோ அதான் கஷ்டப்பட்டு படிக்க வச்சேன்.
அதுக்காக பாவம் எவ்வளோ ஊரை சுற்றி கடன் வாங்கான்னு எனக்கு தானே தெரியும்.
நான் கஷ்டப்பட்டு படிக்க வச்சாலும் இஷ்டப்பட்டு படிக்கணுமோனோ பத்மா ரொம்ப சமத்து குழந்தை, அதான் நன்னா படிச்சா.
உங்கள் பேத்தியை படிக்க வைக்க நாராயண கொஞ்சம் நெஞ்சம் கஷ்டப்படல. ஆமடியாலும் போய் சேர்ந்தப்புறம் பத்மா வளர்க்க ரொம்ப கஷ்டப்பட்டான். அதையெல்லாம் கூட இருந்தே பார்த்தவன்னா. உங்கள் பேத்தியை பற்றி சொல்கிறப்பெல்லாம் ஒப்புளியப்பம் கொடுத்த குழந்தைடாவ எதுக்கும் அவ கஷ்டப்படக்கூடாது, கண் கலங்கக்கூடாதுன்னு அடிக்கடி என்னாண்ட சொல்லிகிட்டே இருப்பா.
ஆமா, இவளை குழந்தையா நானும் என் ஒய்ஃபும் கண்டெடுத்தப்போ எங்களுக்குள்ள ஒரு தீர்மானம் பண்ணிட்டோம். பத்மா கஷ்டப்பட்டா எனக்கு பொறுக்கவே பொறுக்காது. அவளுக்காக நான் பார்க்காத வேலை இல்லை, போகாத கம்பெனி இல்லை.
நீங்கள் இருபத்தோரு வருஷமாக பேத்தியை பிரித்து கஷ்டப்பட்டேன். அதே இருபத்தோரு வருஷம் பத்மா வளர்க்க நாராயணன் கஷ்டப்பட்டிருக்கான். ரெண்டு பேர் கஷ்டத்தையும் தராசில் வச்சா அப்படியே ஈக்குவலாக நிற்கும். இப்போ கொஞ்ச நாளா நாராயணனுக்கு பாவம் வேலையும் போயிடுத்து, உடம்புக்கு முடியல. கம்பெனிக்கார பார்த்தா என்னடா இது இப்படி லீவு மேலே லீவ் போட்டுருக்கானே, ஒரேடியா லீவ் கொடுத்து ஆத்துக்கே அனுப்பிட்டார். நாராயணனோட அப்பா பாவம் கவர்மெண்ட் வேலையை பார்த்து ரிட்டையர் ஆனவர். அவருடைய பென்ஷன் பணத்தில் தான் இவா மூணு பேரும் வாழ்ந்துட்டுருக்கா. உங்களுக்கு என்னன்னா தெரியும், அந்த சொல்ப வருமானத்தை வச்சுண்டு என்னத்தை பெருசாக வாழ்ந்துட முடியும் நீங்களே சொல்லுங்க.
இனிமே யாரும் கஷ்டப்பட வேணாம். எங்கள் கஷ்டத்தை தீர்க்க நீங்கள் உதவி பண்ண மாதிரி உங்கள் கஷ்டத்தை தீர்க்க நாங்கள் உதவி பண்ணுறோம்.
ஐயோ, நீங்க ஏதோ எங்களை தப்பா புரிஞ்சுட்டு இருக்கேன்னு நினைக்கிறேன். நானும் கோவிந்தனும் ஏதோ யதார்த்தமா தான் பேசிட்டு இருந்தோம். ஏன்னா உங்களை எல்லாம் மூணாவது மனுஷனா நினைக்கவே இல்லை. நான் பத்மாவை ஏதோ எடுத்து வளர்த்தேன். ஆனா ஒரு நிமிஷம் கூட அவகிட்ட அதை நான் காமிச்சுட்டதே கிடையாது. பெத்தவன் மாதிரி தான் நடந்துட்டு இருக்கேன். இப்போ நீங்க ஏதோ சொன்னேளே, ஏதோ உதவி கிதவி பண்றேன்னு, அதை மட்டும் நான் ஏத்துனேன்னு வச்சுங்கோ, நான் பத்மாவை இத்தனை வருஷம் வளர்த்ததுக்கு கூலி வாங்கிட்ட மாதிரி ஆயிடும். இப்போ நீங்க ஏதோ சொன்னேளே, ஏதோ உதவி கிதவி பண்றேன்னு, அதை மட்டும் நான் ஏத்துனேன்னு வச்சுங்கோ, நான் பத்மாவை இத்தனை வருஷம் வளர்த்ததுக்கு கூலி வாங்கிட்ட மாதிரி ஆயிடும். உதவி பண்றேன் அது இதுன்னு சொல்லி என் மனசை காயப்படுத்திடாதீங்கோ ப்ளீஸ்.
ஐயோ, உங்களை நான் வருத்தப்பட வச்சிருந்தா என்னை மன்னிச்சிடுங்க. உங்களுக்கு உதவி பண்ணுறேன்னு நான் சொன்னது பணம் காசு கொடுக்குற அர்த்தத்தில் இல்லை. நீங்கள் சென்னைக்கு போய் கஷ்டப்பட வேணாம், எங்கள் கூடவே தங்கிக்கலாங்கிற அர்த்தத்தில் தான் சொன்னேன்.
இதுக்கு நீங்க சரின்னு சொன்னா சென்னைக்கு போய் உங்க அப்பாவை நாங்களே கையோட கூட்டிட்டு வந்துடுறோம்.
எதுக்காகவும் யோசிக்க வேண்டாம். உங்களை யாரும் ஒரு வார்த்தை சொல்ல மாட்டாங்க. எங்க சொத்து பத்தெல்லாம் என் பேத்தி பத்மாவுக்கு தான். நீங்க என் பேத்தியை வளர்த்தவங்க. அந்த உரிமையில நீங்க இங்க இருக்கலாம். நமக்குள்ள எந்த பாரபட்சமும் கிடையாது.
தெய்வம் மாதிரி ஆத்தாவே சொல்லிடுச்சு. அப்புறம் என்னங்க? ஏ கனகு, நல்ல நாளாக பார்த்து நம்ம வக்கீல வர சொல்லு.
சொல்லுப்பா.
எல்லா சொத்தையும் என் பொண்ணு பேருக்கு எழுதிடலாம்.
ம்.
அப்பா, அப்பா, இப்போதைக்கு எந்த அவசரமும் இல்லப்பா. எல்லாத்தையும் அப்புறம் பார்த்துக்கலாம்.
ஒன்றே சொல் நன்றே சொல்லு பெரியவா சொல்லுவாளே, அந்த மாதிரி சொல்லிட்டா பத்மா.
ஆமா ஆமா, நாங்க என்ன நினைச்சோமோ அதையே பத்மா சொல்லிட்டா.
<laughs>
ஆத்தா, உன் பேத்தி கிடைச்சத இந்த ஊர் முழுக்க சொல்லணும். ஒரு திருவிழா மாதிரி நம்ம கொண்டாடணும்.
இந்நேரம் கண்ணாயிரம் சும்மாவா இருப்பான்? ஊர்ல ஒருத்தர் விடாம சொல்லிக்கிட்டு இருப்பான்.
ஐயா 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 ஐயா, எங்க தியாகராஜ பொண்ணு கிடைச்சிருச்சு ஐயா, கிடைச்சிருச்சு ஐயா, கிடைச்சிருச்சு ஐயா.
ஏமாமா, கண்ணன் கோதை கல்யாணம் தான் இல்லைன்னு ஆயிடுத்து. கண்ணனுக்கு வேற எங்கேயாவது பொண்ணு பார்க்கலாமா? எனக்கு என்னமோ கண்ணனுக்கு சீக்கிரம் கல்யாணம் பண்ணிட்டா நல்லதுன்னு தோன்றது.
ஏம்மா அப்படி சொல்ற? எனக்கு என்னமோ கண்ணன் கோதை கல்யாணம் நிச்சயமா நடக்கும்னு தோன்றது.
உங்களுக்கு தோணி என்னன்னா பிரயோஜனம்? கண்ணன் தான் தீர்மானமா இந்த கல்யாணம் வேண்டான்னு சொல்லிட்டானே.
இருமா, நான் போய் பார்த்துட்டு வரேன். உள்ளே வாங்கோ. மைதிலி, கோதையோட அப்பா வந்திருக்கார்.
வாங்கோ.
நமஸ்காரம்.
நமஸ்காரம். உட்காருங்கோ.
நீங்களும் உட்காருங்கோ.
அம்மா, ஒரு காஃபி எடுத்துன்னு வாங்கோ.
ஆ, அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம். ஒரு முக்கியமான விஷயமா உங்ககிட்ட பேசிட்டு போலான்னு வந்தேன்.
ஏதோ ஒரு முக்கியமான விஷயம் பேசணும்னு சொன்னேளே.
நான் பேச வந்தது கோதை கண்ணன் கல்யாணத்தை பத்தி.
அதை பத்தி பேசுறதுக்கு என்ன இருக்கு? அதான் இல்லைன்னு ஆயிடுத்தே.
மைதிலி,
நீங்க ஏதோ தப்பா புரிஞ்சுட்டு இருக்கேள். இந்த கல்யாணம் நடக்காதுன்னு யார் சொன்னது?
யார் சொல்லணும்? கோதை நடந்துக்கிற விதமே அதை பளிச்சுன்னு தெரியப்படுத்துறதே.
அது சரி, கண்ணனை பார்த்தா கூட அவ பேசுறது இல்லையாமே, மூஞ்சி திருப்பின்னு போறாளாமே.
ஃபோன் பண்ணா கூட எடுத்து பேசுறது இல்லையா கண்ண சொன்னா.
இந்த மாதிரி அற்ப காரணங்களை வச்சுண்டு கோதை கண்ணனை வெறுத்து ஒதுக்கிட்டான்னு சொன்னா எப்படி?
இதெல்லாம் அற்ப காரணங்களா உங்களுக்கு தோணலாம். ஆனா நாங்க அப்படி நினைக்க முடியுமோ?
முதல்ல நாங்க கூட இதை பெருசா எடுத்துக்கல. அதனாலதான் உங்க பேச்சை மதிச்சு கோதைக்கு பிறந்த நாள்னு நீங்க கூப்பிட்ட உடனே நாங்க அங்க வந்தோம். சீக்கிரமே எங்க ஆத்துக்கு மாட்டு பொண்ணா வாமான்னு கழுத்துல ஒரு செயினையும் போட்டுட்டு வந்தேன்.
ஆ, அப்படிப்பட்ட உங்க மனசுல ஒரு கருப்பு புள்ளி விழுந்துடுத்து. அதை போக்கத்தான் நான் வந்தேன்.
எப்படி?
என்ன மைதிலி, வந்தவரை பேச விடாம நீயே குறுக்க குறுக்க பேசின்னு இருந்தா எப்படி? நீங்க சொல்லுங்க.
கோதை கண்ணனை கல்யாணம் பண்ணிக்க போறதுல எந்த மாற்றமும் இல்லை. வர்ற தை மாசம் அவ கண்ணனை கல்யாணம் பண்ணிக்க போறதா எல்லாத்தையும் சொல்லிட்டு இருக்கா.
சரி, ஆனா அவ சொல்றதொன்னு செய்யறதொன்னா இருக்கே.
அதுக்கு நாங்களோ கோதையோ காரணம் இல்லை. எல்லாம் கோவிந்த நடுவுல பூந்து பண்ற குழப்பம்தான்.
கோவிந்தனா? நீங்க எந்த கோவிந்தனை சொல்றேள்?
கோதை வேலை பார்க்குற கம்பெனி எம்டியோட மச்சின. கோதையை கண்டாலே அவனுக்கு ஆகாது. கோதையோட வாழ்க்கையை எப்படியாவது அழிக்கணும்னு அவன் கங்கணம் கட்டிட்டு திரியிறான். அந்த கோவிந்தன் என் ஒய்ஃப் ரங்கநாயகிக்கு ஃபோன் பண்ணி கண்ணன் கோதை கல்யாணம் நடக்குன்னு கனவு கூட காணாதே, கண்ணன் கோதையை விஷமா நினைச்சு வெறுக்கிற அளவுக்கு அவன் மைண்டை நான் பிரெயின் வாஷ் பண்ணிட்டேன்னு சொல்றான். கண்ணங்கிட்ட கோதையை பத்தி தப்பா சொன்ன மாதிரி அந்த கோவிந்தன் உங்ககிட்டயும் தப்பா ஏதாவது சொல்லியிருக்கலாம். அவ ராமங்கிற பையனோட நெருங்கி பழகுறா, அவனைத்தான் அவ கல்யாணம் பண்ணிக்க போறான்னு கூட உங்ககிட்ட சொல்லியிருக்கலாம்.
இங்க பாருங்கோ, அடுத்தவா சொல்றதை கேட்டு கோதையை நாங்க சந்தேகப்படல. நான் ஓப்பனாவே கேக்குறேன், அந்த ராமன்கிற பையன் யாரு? அவனுக்கும் கோதைக்கும் என்ன பழக்கம்
ராம எங்களுக்கு தெரிஞ்சவ ஆத்து பையன், அவனும் கோதையும் நெருங்கி பழகிறது உண்மைதான். ஆனா அவ பழகிறது பிரதர் சிஸ்டர் மாதிரி, புருஷன் பொண்டாட்டி மாதிரி இல்ல. இன்னும் சொல்ல போனா உண்மையாவே கோதை ராமனுக்கு
சொல்லுங்கோ.
சிஸ்டர் மாதிரி.
சிஸ்டர் மாதிரியா? கிருஷ்ணன் கோவில்ல ரெண்டு பேரும் டான்ஸ் ஆடினாலே அது கூட பிரதர் சிஸ்டர் மாதிரியா?
கண்டிப்பா. அன்னைக்கு அவ ரெண்டு பேரும் பக்தி பரவசத்தோடு எல்லாரோட சேர்ந்து ஆடினாலே தவிர வேற எந்த நோக்கமும் இல்ல.
இல்லையே, அவ ஆடின ஆட்டத்துல சகோதர பாவமும் இல்ல, பக்தியும் இல்ல, சிருங்கார ரசம் மட்டும்தான் இருந்ததுன்னு கண்ணை வந்து ஆத்துல சொன்னானே.
அது பார்க்கறவாளோட பார்வையை பொறுத்தது. இதுக்கு மேல நான் சொல்றதுக்கு ஒன்றும் இல்லை.
அவ ஆடின ஆட்டத்தை பார்த்திருந்தேன்னா நீங்க இப்படி பேச மாட்டேன்.
அதை நானும் பார்த்தேன். நான் மட்டும் இல்லை, என் ஒய்ஃப் ரங்கநாயகியும் அதை பார்த்தா.
ஓ, பார்த்துட்டு தான் நீங்க இப்படி சப்பக்கட்டு கட்டின்னு இருக்கீங்களா?
இல்லை மாமி, இதை பத்தி நான் கோதைகிட்டே கேட்டேன். கோயிலில் எல்லாருக்கும் முன்னாடி நாங்கள் பக்தியோட தான் ஆடினோம், நாங்கள் ரெண்டு பேரும் தனியாக ஆடலை, எல்லாரோடையும் சேர்ந்து தான் ஆடினோம், அது எங்களுக்கு தப்பா தெரியலன்னு அவ சொல்லிட்டா.
அவ வேற எப்படி சொல்லுவா?
நீங்க சொல்றது சரியா இருக்கலாம். ஆனா கண்ண மனசுல கோதையை பத்தி ஒரு தப்பான அபிப்பிராயம் ஏற்பட்டிருக்கு. அதை மாத்துறது கொஞ்சம் கஷ்டம்தான்.
இருந்தாலும் நான் கண்ணங்கிட்ட பேசி பார்க்குறேன்.
இன்னும் இதுல பேசுறதுக்கு என்ன மாமா இருக்கு? என்னைக்கு இந்த கல்யாண பேச்ச ஆரம்பிச்சோமோ அன்னிலிருந்தே எனக்கும் கண்ணனுக்கும் நடுவுல ஒரு சுவர் எழும்பிடுத்து. இதுக்கப்புறமும் நாம இதை பத்தி பேசணும்னா என் புள்ளையே நான் முழுசா இழக்க வேண்டியதா இருக்கும்.
கண்ணனுடைய மனமாற்றத்துக்கு கோவிந்தன் தான் காரணம். அதை கண்ணனுக்கு புரிய வைங்கன்னு எடுத்து சொல்ல வந்தேன். ஆனால் இங்கே வந்ததுக்கு அப்புறம் தான் தெரிகிறது உங்களுக்கே அந்த நம்பிக்கை இல்லைன்னு. ஆனால் ஒன்று மட்டும் சொல்கிறேன், உண்மை எது பொய் எதுன்னு காலம் உங்களுக்கு புரிய வைக்கும். நான் வரேன்.
என்ன மைதிலி, ஆத்த தேடின்னு வந்தவாழ்கிட்ட இப்படி இல்லாமல் பேசுறதே?
அப்போ கண்ணன் சொல்றது போய் இவர் சொல்றது உண்மைன்னு என்ன எடுத்துக்க சொல்றீங்களா?
எது உண்மை எது பொய்ன்னு தீர விசாரிச்சு தெரிஞ்சுக்கிறது நல்லதுன்னு சொல்கிறேன். அவசரப்பட்டு இப்படி வார்த்தையெல்லாம் கொட்டிடக்கூடாது. எனக்கு என்னவோ ராகவன் சொன்ன மாதிரி எல்லாம் அந்த கோவிந்தன் வேலையாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன்.
எது எப்படி வேணா இருக்கட்டும் மாமா, எனக்கு என் கண்ணன் சந்தோஷம்தான் முக்கியம். அவன் எப்பவும் என்னை விட்டு பிரியாம நிம்மதியா இருக்கணும். வேற எதுவுமே எனக்கு முக்கியம் இல்ல.